அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான G S model test number two தான் பார்க்க போகிறோம். Already G S test number one வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த டெஸ்ட் நம்பர் டூக்குரிய பிடிஎஃப்பும் வழக்கம் போல் நம்மளோட டெலகிராம் சேனலில் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால், பிடிஎஃப் எடுத்து ஓப்பன் பண்ணி ஐம்பது கேள்விகளுக்கு எந்தெந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் தெரியுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் தெரியாத கேள்விக்கு நம்ம வீடியோவை செக் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஓகே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய வினாத்தாள் தான். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த கேள்விகளை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் டெஸ்ட்டாக வந்து போட்டு பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எந்தெந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு கேள்வி வந்து பாருங்கள். பின்வருவனவற்றுள் எந்த அருவி பாம்பார் ஆற்றில் இருந்து உருவாகி வருகிறது? எந்த அருவி அப்படின்னா கும்பகரை அருவி. ஆக்சுவலாக தேனியில் இருக்குது கும்பகரை அருவி. இந்த கும்பகரை அருவி எங்கேருந்து உருவாகுது வரு உருவாகி வருது அப்படின்னா பாம்பார் ஆற்றிலிருந்து உருவாகி வருது. ஓகேவா? அதே மாதிரி ஒகேனக்கல் அருவி நம்மளுக்கு தெரியும், கிருஷ்ணகிரி ஏரியாவில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஒகேனக்கல் அருவியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்னென்னா காவிரியிலேருந்து வருது. காவிரி தான் நம்மளுக்கு ஒகேனக்கல் அருவியாக வந்து விழுகுது. நம்ம காவிரி படிக்கிறப்பே நம்ம வந்து பார்த்துருப்போம். அடுத்து குரங்கணி அருவி கோயம்புத்தூரில் வந்து இருக்குது. சரியா? ஓகே. அடுத்ததாக அணுசக்தி பற்றிய சரியான வாக்கியங்கள் எவை அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க. அணுசக்தி முதல் கூற்று வந்து பாருங்க, யுரேனியம் மற்றும் தோரியம் தாதுக்களில் இருந்து அணுசக்தி பெறப்படுகிறது. அணுசக்தி எதுலேருந்து இப்போ எடுக்கிறாங்க? ஃபஸ்ட்டு கண்டென்ட்டு யுரேனியம், சரியா? அடுத்து தோரியம். அப்போ இந்த கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிதான். அடுத்து அணுக்கரு பிளவு மற்றும் இணைப்பின் போது ஆற்றல் வெளிப்படுகிறது. அதாவது நியூக்ளியர் ஃபிஷன் ஃபியூசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அணுக்கரு பிளவு மூலமாகவும் ஆற்றலை வந்து எடுக்கலாம். சரியா? அதே மாதிரி அணுசக்தி எடுக்கலாம். அணுக்கரு இணைவு மூலமாகவும் ஆற்றல், அதாவது அணுசக்தி எடுத்துக்கலாம். ஸோ இதைத்தான் இவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த கூற்றும் சரிதான். அடுத்து இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் நிறுவப்பட்டது. பார்த்தீங்களா? தப்பாக கொடுத்துருக்காங்க. இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் எது அப்படின்னு கேட்டால் தாராப்பூர். சரியா? ஸோ தாராப்பூர் அணுமின் நிலையம் தான் இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம். அப்போ இந்த கூற்று மட்டும் தவறு. இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? சரியான வாக்கியம் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று மற்றும் இரண்டு மட்டும் என்ன அப்படின்னா சரி. கீழ்கண்டவற்றுள் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்? உயிர்கோள பெட்டகம்னா பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, உயிர்கோள பெட்டகம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் மூணே மூணு தான்ப்பா உயிர்கோள பெட்டகம் இருக்குது. என்னென்ன அப்படின்னு கேட்டால் நீலகிரி உயிர்கோள பெட்டகம், மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம், அகத்தியர் மலை உயிர்கோள பெட்டகம். அப்போ இதில் எது வராது? நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் வராது. அப்போ சார் அந்த நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம் எங்கே சார் இருக்குது? நந்தாதேவி இந்த பயோஸ்பியர் அப்படிங்கிறது உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து இருக்குது. சரியா? நந்தாதேவி உத்தரகாண்ட்.
ஓகே, மசகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் என்ன? இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் பாருக்கு, சொல்லிடுறேன். மசகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம், மசகான் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் மும்பையில் இருக்குது. சரியா? பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எது? பொமிடிலா கணவாய். பொமிடிலா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அருணாச்சலில் வந்து இருக்குது. அதாவது அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. ஓகேவா? இந்த கணவாய் பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கணவாய் பொறுத்த வரைக்கும் நிறையா கணவாய்கள் இருக்குது. நான் ஒரு சில கணவாய்கள் மட்டும் சொல்கிறேன், அதை மைண்டில் வந்து டக்குன்னு அப்படியே வந்து பிடிச்சிக்கோங்க. சரியா? காரகோரம் கணவாய். காரகோரம் காரகோரம் எங்கே இருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. சரியா? காரகோரம் கணவாய் ஜம்மு காஷ்மீர். அடுத்து ஜொசிலா மற்றும் சிப்கிலா கணவாய். ஜொசிலாங்கிறது தனி கணவாய், சிப்கிலா அப்படிங்கிறது தனி கணவாய். இந்த ரெண்டுமே இமாச்சல் பிரதேசத்தில் இருக்குது. ஜொசி சிப்பு எங்கே? இமாச்சலில். அடுத்து நாதுலா கணவாய், ஜெலிப்லா கணவாய். ஜொசிலா வேற, ஜெலிப்லா வேற, சிப்கிலா வேற, குழப்பக்கூடாது. சரியா? நாதுலாவும் ஜெலிப்லாவும் எங்கே இருக்குது அப்படின்னா சிக்கிமில் இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த கேள்வியெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க இப்போ, அதனால தான் இப்போ சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் லிங்க் பண்ணுற கணவாய் எது அப்படின்னு கேட்டால் கைபர் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. போலன் கணவாய் அப்படிங்கிற ஒரு கணவாய் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்குது. சார் கணவாய்னா என்ன உங்களுக்கு டவுட் வரும். கணவாய் அப்படின்னா இங்கிலீஷில் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவாய்னா என்ன? ஒன்றும் இல்லை, மலைகள் இருக்கும்பா. அந்த மலைகளில் ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு, அல்லது மலைக்கு இந்த சைட்லேருந்து அந்த சைடுக்கு போகிற வழி தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கணவாய்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, அடுத்து ஆத்மா நிர்பார் பாரத் என அழைக்கப்படுவது என்ன? ஆத்மா நிர்பார் பாரத் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் சுய சார்பு இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்போது? மயில். சரியா? இது என்ன அப்படின்னு கேட்டால் எங்கே இருக்குது இந்த இந்த டாபிக் எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சிக்ஸ்த்து புக்கில் வந்து இருக்குது. சரியா? எங்கே அப்படின்னா தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து இருக்கும். தேசிய சின்னங்கள். சரியா? ஸோ அந்த பாடத்தில் தான் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த டாபிக் வந்து இருக்குது. அப்படியே தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற பாடத்தை நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த கொஸ்டின்லேயே ரெண்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்கப்பா. இந்த தேசிய சின்னங்கள்லேருந்து எந்த வருஷம் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மயில் இந்தியாவோட தேசிய பறவை அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அப்போ நம்ம வேறு சில இதுவும் பார்த்துடலாமா? தேசிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டது மாம்பழம். நம்மளோட பழம் என்ன? தேசிய பழம் மாம்பழம் சொல்லுவாங்க, மாம்பழம். அடுத்து நம்மளோட மரம் என்ன? ஆலமரம். சரியா? அடுத்து நம்மளோட பூ என்ன? தாமரை. ஓகேவா? இந்த மாம்பழம், ஆலமரம், தாமரை இந்த மூணையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அறிவிச்சிருக்காங்க. சரியா? மூணை நல்லா மைண்டில் வந்து ஏற்றிக்கோ. மாம்பழம், ஆலமரம், தாமரை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் புலி.
புலியை தேசிய விலங்காக வந்து அறிவிச்சாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கையை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேசிய நதியாக வந்து அறிவிச்சாங்க. இந்த கேள்வியை திரு கேட்டிருக்காங்க. அடுத்து யானையை ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அறிவிச்சாங்க பெரிய விலங்கா. அடுத்து ஆற்று ஓங்கில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்வாழ் விலங்கா வந்து அறிவிச்சாங்க. ஆற்று ஓங்கில் டால்ஃபின் சொல்லுவாங்க. இந்த ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்து தான். அப்போ யானையும் ஆற்று ஓங்கிலும் ரெண்டாயிரத்தி பத்து. சரியா? அடுத்து லாக்டோபேசிலஸ் நுண்ணுயிரி. சரியா? லாக்டோபேசிலஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து அறிவிச்சாங்கப்பா. சரியா? மொத்தமே மூன்று இல்லைன்னா நான்கு ஆண்டுகள் தான் படிக்க போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மூணே மூணு மாம்பழம், ஆலமரம், தாமரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் புலி, ரெண்டாயிரத்தி எட்டில் கங்கா, ரெண்டாயிரத்தி பத்தில் யானையும் ஆற்று ஓங்கிலும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் லாக்டோபேசிலஸ். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சரியா? அடுத்து இதயத்திலிருந்து நேராக ஒரு சுயசரிதை எழுதிய கிரிக்கெட் வீரர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்த, முதல் முறையாக வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்த கபில் தேவ். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஷ் என அறியப்பட்டது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சவுத் இந்தியா பீப்புள்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது பின்னால் எப்படிப்பா சொன்னாங்க? என்ன என்ன சொன்னாங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதாவது நீதி கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வாக்கில் இந்த நீதி கட்சியை வந்து உருவாக்கியிருப்பாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் நீதி கட்சி தான் நம்மளை வந்து ரூல் பண்ணியிருப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சது ஜஸ்டிஸ் பார்ட்டி தான். அதே மாதிரி ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு மதிய உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. சரியா? நீதி கட்சி தான் ஆயிரம் விளக்கு பகுதியில் தான் கொண்டு வந்தாங்க. கேட்கலாம், சார் காமராஜர் தானே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தொடங்கி வச்சது யார், ஸ்டார்ட் பண்ணி விட்டது யார் அப்படின்னு கேட்டால் ஜஸ்டிஸ் பார்ட்டி தான். முத முறையாக மதிய உணவு திட்டம் ஆயிரம் விளக்கு பகுதியில் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு எதுன்னு கேட்டால் நீதி கட்சி. இது ஒரு கேள்வியாகவே கேட்டிருந்தாங்க T N P S C. இதுவே நீதி கட்சி கொடுக்காம மதிய உணவு திட்டத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம காமராஜர் தான் வருவார். இதுவே சத்துணவு திட்டம் அப்படின்னா எம்ஜிஆர் வருவார். சரியா? ஓகே. அடுத்து கடவுள் துகளின் மறுபெயர் என்ன? கடவுள் துகளோட மறுபெயர் ஆக்சுவலாக காட் பார்ட்டிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹிக்ஸ் போசான். ஹிக்ஸ் போசான் தான் கடவுள் துகளோட மறுபெயர். ஒன்றும் இல்லை, இந்த ஹிக்ஸ் போசான் அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்ட்டிக்கிள். சரியா? அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால் கடவுள் துகள்னு பேர் வைக்கிறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரியா? வன மகோத்சவம் என்பது என்ன? வன மகோத்சவம் அப்படின்னா மரங்களை பாதுகாத்தல். வன மகோத்சவம்னா என்ன? மரங்களை பாதுகாத்தல் அப்படிங்கிறது தான் வன மகோத்சவம். மெட்டாஸ்டாசிஸ் எதனுடன் தொடர்புடையது? மெட்டாஸ்டாசிஸ் ஆக்சுவலாக இந்த பாடம் அல்லது இந்த தா டாப்பிக்கை நல்லா வந்து பாருங்கப்பா. மெட்டாஸ்டாசிஸ் அப்படிங்கிறது புற்றுநோயோட தொடர்புடையது. சமீப காலங்களில் இந்த புற்றுநோயிலிருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேள்விகள் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா புற்று செல் இருக்கும் இல்லையா, அந்த புற்று செல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய், அதாவது தூரமாக இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே உள்ள டிஷ்யூ, அதாவது திசுக்களையும் என்ன பண்ணும் அப்படின்னா அழிக்கும். அதுக்கு பேர் தான் மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு வகையான கட்டி வந்து இருக்குது. இங்கே கொடுத்துருக்காங்களா, மேலிக்னன்ட் கட்டி, அடுத்து தீங்கற்ற அல்லது மேலிக்னன்ட் வகை அல்லாத கட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இப்படின்னா இந்த மேலிக்னன்ட் கட்டினா எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னா இந்த மெட்டாஸ்டாசிஸ் வகையை சேர்ந்தது. சரியா? இதுக்கு ஆன்சர் வந்து மெட்டாஸ்டாசிஸ் தான். ஏன் அப்படின்னா மேலிக்னன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ மெட்டாஸ்டாசிஸ் சொன்னோமா அதே விளக்கம் தான் இந்த மேலிக்னண்ட்டுக்கும் வரும். இது என்ன பண்ணும் அப்படின்னா மேலிக்னன்ட் கட்டி அப்படின்னா பரவி பாது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ மெட்டாஸ்டாசிஸும் மேலிக்னன்ட் கட்டியும் கிட்டத்தட்ட சேமாக வந்து வரும். இதுவே தீங்கற்ற அல்லது மேலிக்னன்ட் வகை அல்லாத கட்டி அப்படின்னா அந்த கட்டி வந்து பார்த்திங்கன்னா புற்றுசெல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே இடத்துல இருந்து அந்த இடத்த மட்டும்தான் பாதிக்கும், மற்ற இடத்துக்கு வந்து பரவாது அப்படிங்கிறது தான் தீங்கற்ற கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை எனப்படுவது என்ன? செல்லின் ஆற்றல் மையம் அல்லது செல்லின் ஏடிபி தொழிற்சாலை என்ன அப்படின்னு கேட்டால் மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியாவை தான் செல்லின் ஆற்றல் மையம், அதாவது பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றவை எவை? ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. புரோட்டோசோவாவா, வைரஸா, பாக்டீரியாவா, பூஞ்சையா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உயிருள்ள பண்புகளையும் உயிரற்ற பண்புகளையும் பெற்றது எது அப்படின்னு கேட்டால் வைரஸ். சரியா? டேப்லெட் காலம் போட்டு நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. வைரஸுக்கு தான் என்ன அப்படின்னு கேட்டால் உயிருள்ள பண்பும் உயிரற்ற பண்புகளும் இருக்குது. நவீன தனிமை வரிசை அட்டவணையில் சுமார் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் உள்ளன. அதில் எத்தனை தனிமங்கள் இயற்கையில் காணப்படுகின்றன? நவீன தனிம வரிசை அட்டவணை சரியா இருக்குது. அதில் நூற்றி பதினெட்டு வந்து இருக்குது. அதில் இயற்கையில் காணப்படுற தனிமங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டால் தொண்ணூற்றி நாலு. குவார்ட்ஸ் படிகத்தின் மேல் உள்ள இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் பயன்படுத்தப்படும் சேர்மம் என்ன? குவார்ட்ஸ் படிகத்தில் மேலே இருக்கிற இரும்பு படிவுகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படுற சேர்மம் என்ன அப்படின்னு கேட்டால் ஆக்சாலிக் அமிலம். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படும் வாயு என்ன? அருங்காட்சியகங்களில் இருக்கிற பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படுற வாயு எது அப்படின்னு கேட்டால் இயற்கை வாயு. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு, அழுத்தத்தோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டால் பாஸ்கல். எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? எக்ஸ் கதிர்களை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு கேட்டால் ராஞ்சன். ராஞ்சன் தான் எக்ஸ் கதிர்களை கண்டுபிடிச்சார். வாயு விதியை கூறியவர் யார்? வாயு விதி யார் அப்படின்னு கேட்டால் ராபர்ட் பாயில். ஸோ பாயில் தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வாயு விதியை சொல்லியிருக்கிறாரு. பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? பாய்ஸ் பாய்ஸ் எதனோட தொடர்புடையது அப்படின்னா பாயிலோட தொடர்புடையது. வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால்? எதுக்காக அப்படின்னு கேட்டால் மைய நோக்கு விசையை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் நம்ம வட்டப்பாதையில் போகிறப்ப உள்ள கூடி சாய்வாங்க. சரியா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் திருவனந்தபுரம். ஸோ திருவனந்தபுரத்தில் தான் விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் விண்வெளி மையம் அமைஞ்சிருக்குது. அப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் என்ன சார் இருக்குது? சதீஷ் தவான் விண்வெளி மையம். சரியா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. விக்ரம் சாராபாய் வேறு, சதீஷ் தவான் வேறு. சரியா? இஸ்ரோ எங்கே சார் இருக்குது? இஸ்ரோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே சார் இருக்குது? பெங்களூரில் இருக்குது. சரியா? டிஆர்டிஓ எங்கே சார் இருக்குது? டிஆர்டிஓட ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லியில் இருக்குது. இஸ்ரோவுக்கும் டிஆர்டிஓக்கும் கிட்டத்தட்ட லிங்க் வந்து இருக்கும். சரியா? பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கிறது? அறிவுசார் கற்றல். அறிவுசார்னா நல்லா என்ன சொல்கிறது, அறிவான பிள்ளை. சரியா? பாருங்கள், பொருள் உணராமல் கற்றல். ஒரு பொருள் தெரியாமல் நீ கற்றுக்கிட்ட அப்படின்னா நீ அறிவான பிள்ளையாக இருப்பியா? கிடையாது. கண்டறிந்து கற்றல். ஒரு இதை பார்க்குற பார்க்குறது மூலமாக நீ படிக்கிறதுனால உனக்கு வந்து அறிவா அறிவாயிருமா? கண்டிப்பாக வந்து முடியாது. கருத்துசார் கற்றல். இங்கே வந்து பாருங்கள், கருத்தை நம்ம வந்து உள்ளே வாங்கிக்கிட்டு சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறது, அதுதான் அறிவுசார் கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்சர் வந்து கருத்துசார் கற்றல். TNPSC க்கு அப்படி தான் படிக்கணும். நீ வாட்டில் மொட்டை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் ஷார்ட்கட் வச்சு படிக்கிறேன், அப்படி படிக்கிறேன், இப்படி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கண்டென்ட் வந்து தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ ஷார்ட்கட் போய் எப்படி வேணால் வச்சுக்கோ. ஓகேவா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம். விளையாட்டுகளில் சிறந்த பயிற்சியாளர்களை கௌரவிப்பதற்கான துரோணாச்சாரியார் விருது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? துரோணாச்சாரியார் விருது சிறந்த பயிற்சியாளர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, சிறந்த பயிற்சியாளர்களுக்கு. விளையாட்டு வீரர்கள் பயிற்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த பயிற்சியாளர் கொடுத்துருது. எப்போ இதை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். மாவட்ட திறன் கமிட்டியை தலைமை தாங்குவது என்ன? மாவட்ட திறன் கமிட்டி. திறன் கமிட்டினா என்ன சார்? டிஸ்ட்ரிக்ட் ஸ்கில் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதுக்கு தலைமை தான் மாவட்டம்னு வந்துருச்சு. அப்போ மேக்ஸிமம் யாராக இருப்பா? மாவட்டத்துக்கு ஹெட் யார்? கலெக்டரு. ஸோ மாவட்ட ஆட்சியர்.
தொற்று நோய்க்கு பிந்தைய உலகத்திற்கான பத்து பாடங்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இதெல்லாம் ஸ்டாட்டிக் ஜிகே. சரியா? ஸோ இப்போல்லாம் ரெண்டு மூணு புக்கு வந்து கேட்குறாங்க ஒரே எக்ஸாமில். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ten lessons for a post pandemic world அப்படிங்கிறது. இதுக்கு யார் ஆசிரியர் அப்படின்னு கேட்டால் ஃப்ரீத் ஜஹாரியா அப்படிங்கிறது. எது ஆளுநரின் அதிகாரம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. கவர்னர் பற்றி கேட்குறாங்க. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இல்லைன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள். பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஆளுநருக்கும் இராணுவத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கிடையவே கிடையாது. ஏன்னா கவர்னர் மாநிலத்தில் இருப்பார், இராணுவம் எங்கே இருக்கும்? மத்திய அரசில் இருக்கும். அப்போ மொதல் இதை நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ராஜதந்திரமும் இராணுவ அதிகாரங்களும் யாரோட கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு கேட்டால் கவர்னரோட கண்ட்ரோலில் கிடையாது. ஸோ கவர்னரோட அதிகாரம் எது இல்லை அப்படின்னா இந்த ராஜதந்திரமும் இராணுவ அதிகாரமும். அப்போ மற்ற மூணு என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? மாநில அரசு தலைமை வழக்குரைஞரை நியமித்தல், அட்வொகேட் ஜெனரலை நியமனம் பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டால் கவர்னர் தான். கரெக்டு. சட்டசபைகளை கலைத்தல், சட்டசபை கலைக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது? கவர்னருக்கு தான் இருக்குது. அடுத்து மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுசீலனை மறுபரிசீலனை செய்தல். ஒரு சில தூக்கு தண்டனை கைதிகளுக்கு நம்ம வந்து மறுபரிசீலனை பண்ணலாம். சரியா? குடியரசுத் தலைவருக்கு நம்ம வந்து லெட்டரை போ லெட்டர் எழுதலாம். யார் எழுதலாம்? கவர்னர் எழுதலாம். இந்த மாதிரி இவருக்கு வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்னர் எழுதலாம். ஸோ இதைத்தான் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது அங்கே வந்து விடை. இந்திய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் டேஷ் நதியை இந்தியாவின் தேசிய நதியாக நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி எட்டில் அறிவித்தார். நான் சொன்னேன்னா ஏற்கனவே வந்து மயில் பார்க்குறப்ப நம்ம வந்து சொன்னோமா, ஒரே இதில் வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த நதி அப்படின்னு கேட்டால் கங்கா. ரெண்டாயிரத்தி எட்டில் நவம்பர் நாலில் வந்து அறிவிச்சாங்க. சரியா? அடுத்து கீழ்கண்டவற்றுள் நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் என்ன? ஆப்ஷனை பாருங்கள், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருங்க. குட்டி குழந்தை கூட சொல்லிடும், அந்தளவுக்கு எளிமையான கேள்வி. சரியா? என்ன அப்படின்னா நீர் போக்குவரத்து எங்கே இந்த இதில் எது தண்ணி இல்லாத காடு? தண்ணி இல்லாத காடுனா ராஜஸ்தான் தான். ஏன்னா மூணில் ரெண்டு பங்கு பாலைவனமாக இருக்குது. அங்கே தண்ணி அப்படிங்கிறது கொஞ்சம் ரேரு தான், ஃபுல்லாக பாலைவனம். அப்போ அங்கே தான் நீர் போக்குவரத்து அப்படிங்கிறது இருக்காது. சரியா? இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தவருக்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தவருக்குன்னு கேட்குறாங்க. யாருக்கு அப்படின்னு கேட்டால் புரோட்டா ஆஸ்ட்ராய்டு, புரோட்டோ ஆஸ்ட்ரோலாய்டு, புரோட்டான்னு சொல்லிட்டேன். சரியா? Right, புரோட்டா, சாரி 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 புரோட்டா, சாரிப்பா. பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம். பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம். நம்ம டென்த்து புக்கில் தான் இருக்குது, மெஜாரிட்டி டென்த்தில் தான் கேட்டிருக்காங்க. சரியா? எந்த தலைமை தலைமையகம் அப்படின்னா தென்கிழக்கு மத்திய ரயில்வேயோட தலைமையகம் தான் பிலாஸ்பூர் அப்படிங்கிறது. ஒரு டேப்லெட் காலமே வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு பதினேழு ரயில்வே ஜோன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பதினேழு ரயில்வே ஜோன்ஸ்லையும் மண்டல வந்து டக்குன்னு வந்து ஏற்றிருங்க. சரியா?
ஹேமடைட் தாதுவின் நிறம் என்ன? ஹேமடைட் ஹேமடைட் தாதுவோட நிறம் என்ன அப்படின்னு கேட்டால் சிகப்பு. கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. கங்கை நதியோட மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, டென்த் ஸ்கூல் புக்கில் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் டூ ஃபைவ் டூ ஃபைவ் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நீளம் கொண்டது தான் கங்கை கங்கை நதி அப்படிங்கிறது. சாரி, இந்த கங்கை நதி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் இமா இமயமலையிலேருந்து உருவாகுது. சரியா? இமயமலை அப்படிங்கிறது வற்றாத ஜீவநதிகளோட பிறப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு நதி வந்து உருவாகுது வற்றாத ஜீவநதிகள், அதாவது கங்கா, சிந்து, பிரம்மபுத்திரா அப்படிங்கிறது. கங்காவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கங்காவை பற்றி அப்படியே மொத்தமாக சொல்லிடுறேன். சரியா? உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தர்காசி மாவட்டத்தில் கங்கோத்திரி பனியாற்றில் வந்து உருவாகுது. சரியா? உருவாகி அப்படியே பங்களாதேஷ்க்கு வந்து போகுது. நம்ம இந்தியா ஃபுல்லாக பாஞ்சு பங்களாதேஷ்க்கு வந்து போகுது. பங்களாதேஷில் கங்காவோட பேர் என்ன அப்படின்னா பத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பேர்? பத்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே கங்காவும் பிரம்மபுத்திராவும் ரெண்டும் சந்திக்கிற பகுதி. சரியா? அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மேக்னெட், அதாவது மேக்னெட் ஒட்டும் இல்லையா, மேக்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, சும்மா தெரிஞ்சுக்கிறதா சொன்னேன். அடுத்து கால வரிசைப்படுத்தி விஜயநகர பேரரசை ஆண்ட வம்சங்களை எழுதுக. பாருங்கள், ரொம்ப எளிமையான கேள்வி. விஜயநகர வம்சம் என்ன இருக்குது? ஒரு நாலு வம்சம் இருக்குது. சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு டைம் மைண்டில் ஏற்றுனோம்னா மைண்டில் ஏறிடும். சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. இங்கே சங்கமம் எங்கே இருக்குது? ரெண்டாவது இருக்குது. சாளுவ எங்கே இருக்குது? சாளுவங்கிறத இங்கே சுழுவான்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சாளுவ எங்கே இருக்குது? மூணாவது இருக்குது. அடுத்து துளுவ எங்கே இருக்குது? ஒன்றாவது இருக்குது. அறவீடு நாலாவது இருக்குது. அப்போ இரண்டு மூன்று ஒன்று நான்கு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம்சா. வம்சத்தின் கடைசி அரசர் இல்லை, இங்கே வந்து சையது வம்சத்தின் கடைசி அரசர் அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? அது டைப் பண்ண விட்டாச்சு. சையது வம்சத்தோட கடைசி அரசர் ஆலம்சா. அவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆலம்சாவோட இயற்பெயர் கேட்குறாங்க. என்ன பேர் அப்படின்னு கேட்டால் அலாவுதீன் ஷா. சரியா? ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை எந்த செப்பேடுகள் மூலம் அறியலாம்? செப்பேடு, எந்த செப்பேடு அப்படின்னா கரந்தை செப்பேடு. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதில் சிவாஜி யாரிடமிருந்து சிங்கஹாட் கோட்டையை கைப்பற்றினார்? சிங்கஹாட் கோட்டையை யார்கிட்டிருந்து கைப்பற்றிருக்காரு? யார்கிட்டிருந்து கைப்பற்றியிருப்பார்? அவருக்கும் யாருக்கும் ஆகாது, முகலாயர்களுக்கும் அவருக்கும் ஆகாது. ஸோ முகலாயர்கிட்டிருந்து கைப்பற்றிருக்காரு. மொழிவாரி அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? மொழிவாரி அடிப்படையில் பாம்பே மாநிலத்தை எப்படி வந்து பிரிச்சிருக்காங்க? எப்படி பிரித்தாங்க அப்படின்னு கேட்டால் மகாராஷ்டிரா, குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பேவை பிரித்தாங்க. சரியா? மொழிவாரி அடிப்படையில். சார் மொழிவாரி அடிப்படையில் எப்போ சார் பிரித்தாங்க? எப்போ பிரித்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நவம்பர் ஒன்றாம் நாளில் மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை பிரித்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றில் மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை பிரித்தாங்க. இந்த மாநிலங்களை பிரிச்சதுக்கு காரணமாக இருந்தது யார்? யார் இருந்த இருந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஆந்திராவில் பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டால் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போயிருப்பார். ஆந்திராவுக்கு தனி மாநிலம் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆந்திரா யார் கூட இருந்திருக்கும்? நம்ம மெட்ராஸ் மாகாணத்தோடு இருந்திருக்கும். அவர் இறந்து போனதுனால நேருவுக்கு வேறு வழியே இல்லாமல் முதல் மொழிவாரி மாநிலமாக ஆந்திராவை அறிச்சு அறிவிச்சிருப்பார். அப்போ அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்காரன், கேரளாக்காரன், கர்நாடகாக்காரன் எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டாங்க. அப்போ வேறு வழி இல்லை, நம்ம மொழிவாரி அடிப்படையில் மாநிலத்தை பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கமிட்டிலாம் ஃபார்ம் பண்ணாங்க. கமிட்டி என்ன கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க? பசல் அலி கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். சரியா? அதுக்கப்புறம் தான் இந்த மொழிவாரி அடிப்படையில் மாநிலம் வந்து பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்ததாக தமிழ்நாட்டில் எட்டாம் நூற்றாண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஐநூற்றுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா வணிகர் சங்கங்கள். சரியா? அடுத்து பொறுத்துக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த சைடு வந்து எழுதின ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து நூல் கொடுத்துருக்காங்க. கங்காதேவி நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன? கங்காதேவி தான். கங்காதேவி என்ன எழுதியிருக்காங்க? மதுரா விஜயம் எழுதியிருக்காங்க. கங்காதேவி மதுரா விஜயம் ஆப்ஷன் இரண்டு அப்படிங்கிறது. அடுத்து திருமாலம்பா, திருமாலம்பா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் வரதாம்பிகா பரிணயம் அப்படிங்கிறது எழுதியிருக்காங்க. திருமாலம்பா வரதாம்பிகா. சமரசர், சமரசர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா பிரபுலிங்க லீலை எழுதியிருக்கிறாரு. கதைதாசர், கதைதாசர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்டால் ஹரி பக்தி சாரம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ இரண்டு ஒன்று மூன்று நான்கு அப்படிங்கிறதான் சரியான விடை. மொஹஞ்சதாரோவில் பசுபதி முத்திரையில் காணப்படும் நான்கு விலங்குகளின் பெயரை குறிப்பிடுக. மொஹஞ்சதாரோவில் பசுபதி முத்திரை காணப்படுது. சரியா? அதில் நான்கு விலங்கோட உருவங்கள் வந்து இருக்குது. அது என்னன்னு கேட்குறாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்டால் புலி, சாரி யானை, புலி, காண்டாமிருகம், எருமை, இந்த நான்கு விலங்குகள். சரியா? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி குறிப்பிடுகிறது? குடியுரிமை பற்றி குறிப்பிடுற பகுதி என்னன்னு கேட்குறாங்க. எந்த பகுதிப்பா? பகுதி இரண்டு அப்படிங்கிறது குடியுரிமை பற்றி பேசப்படுது. சரியா? ஓகே. விரைவு நீதிமன்றங்கள் டேஷ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதன் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டால் பதினோராவது நிதி ஆணையம் அடிப்படையில் இந்த விரைவு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? இப்போ தான் சொன்னேன். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் யார் தலைமையில்? ஃபசல் அலி தலைமையில் தலைமையில் கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஓகேவா?
இந்த கமிட்டி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மொழிவாரி அடிப்படையில் மாநிலத்தை பிரிக்கலாம், ஒரு பதினாறு மாநிலமாக வந்து பிரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம கடைசியில் என்ன எப்படி ஏற்றுக்கிடுவாங்க அப்படின்னா ஒரு பதினாலு மாநிலமாக வந்து எடுத்துக்கிடுவாங்க. சரியா? ஓகே. அடுத்து ஆளுநர் சார்ந்த விதிகளை பொறுத்துக. இந்த சைடு வந்து ஆளுநரோட ஆர்டிகல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறு என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டால் ஆளுநரோட பதவிக்காலம் பற்றி சொல்லும். ஆளுநர் பதவிக்காலம் இருக்கா? இருக்குது, மூணாவதாக இருக்குது. ஸோ மொதல் வந்து மூணாவது. அடுத்து ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி அஞ்சு எதை பற்றி பேசுது அப்படின்ட்டா ஆளுநர் அட்வொகேட் ஜெனரலை நியமிக்கிற அதிகாரம் பற்றி பேசும். ஸோ நாலாவது. அடுத்த ஆர்டிகிள் இரநூறு. ஆர்டிகிள் இரநூறு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால் ஆளுநர் பில்லுக்கு, அதாவது மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்குறத பற்றி சொல்லும், ஒன்றாவது. அடுத்து ஆர்டிகிள் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நூற்றி ஐம்பத்தஞ்சு என்ன அப்படின்னா ஆளுநரை நியமனம் பண்ணுறது. சரியா? ஸோ ரெண்டாவது. மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. எந்த இந்திய அரசியலமைப்பு விதியில் பண மசோதா என்ற சொல் வரையறை செய்யப்பட்டுள்ளது? பண மசோதா எந்த ஆர்டிகிள் அப்படின்னு கேட்டால் article one one zero one one ஜீரோவில் தான் இந்த பண மசோதா மணி பில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் எனும் தலைப்பில் சரத்துக்கள் எந்த திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? அடிப்படை கடமைகள் நம்மளுக்கு தெரியும். சரியா? ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து கடமை இருந்துச்சு, அடுத்து ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்தாங்க. இந்த அடிப்படை கடமைகளை ஃபஸ்ட்டு எப்படி சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டால் நாற்பத்தி இரண்டாவது சட்டத்தின் அடிப்படையில் தான் சேர்த்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அடிப்படை கடமையிலேயே உள்ளே வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க. நம்ம கான்ஸ்டிடியூஷனில் கான்ஸ்டிடியூஷன் உருவாக்குறப்பெல்லாம் அடிப்படை கடமைகள் ஒன்று கிடையாது. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தின் மூலமாக தான் உள்ளே வந்து இணைக்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்தாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் எண்பத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட் எண்பத்தாறாவது அமெண்ட்மெண்ட் அடிப்படையில் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்தாங்க. ஸோ ஒன்றாவதும் நாலாவதும் தான் இங்கே வந்து ஆன்சராக வந்து வரும், ஒன்று மற்றும் நாலு. அடுத்ததாக அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் யார்? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மேலே யார் கட்டுப்பாடு விதிக்க முடியும், ரெஸ்ட்ரிக்ஷன் யார் வந்து பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. குடியரசுத் தலைவர் பண்ண முடியுமா? அடிப்படை உரிமைகளை கண்டிப்பாக பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட் நினச்சா பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பார்லிமெண்ட் நினச்சா பண்ண முடியுமா? பண்ண முடியும். பார்லிமெண்ட் நினச்சா பண்ண முடியும். ஆனால் நியாயமான கட்டுப்பாடு அங்கே வந்து பாருங்கள், நியாயமான கட்டுப்பாடு, சும்மாலாம் கட்டுப்பாடு விதிக்க முடியாது. நியாயமான கட்டுப்பாடு இருந்தால் தான் விதிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எமர்ஜென்சி வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றினா எமர்ஜென்சி வந்து போட முடியும். சரியா? ஸோ அதான் வந்து சொல்கிறாங்க.
ஸோ பாரல பார்லிமெண்ட் அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து லாஸ்ட் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்றை கண்டறிக. பகுதி ஒன்று யூனியன் மற்றும் பிரதேசங்கள். பகுதி ஒன்று எதை பற்றி குறிப்பிடுது? நம்ம இந்தியாவோட யூனியன், அதாவது யூனியன் பற்றியும் பிரதேசம் பற்றியும் மாநிலங்கள் பற்றியும் சொல்லுது. சரியா? பகுதி ஒன்று கரெக்ட் தான். பகுதி இரண்டு அடிப்படை கடமைகள். ஆக்சுவலாக பகுதி இரண்டு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். குடியுரிமை அப்படிங்கிறது அடிப்படை கடமைகள் வராது. சரியா? அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது பகுதி நான்கு ஏழு தான் வந்து வரும். ஸோ ரெண்டாவது கூற்று தான் பொருந்தாத கூற்று. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், பகுதி நான்கு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு கரெக்டு. பகுதி ஆறு மாநில அரசாங்கம் கரெக்டு. ஸோ நம்மளுக்கு இப்போ ஐம்பது கேள்விகள் சூப்பராக வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த ஐம்பது கேள்விகளையும் பார்த்தவங்க கண்டிப்பாக உங்கள் பொண்ணான கையை வச்சு ஒரு கமெண்ட்டை வந்து அடிச்சுட்டு போங்க. சரியா? எத்தனை கொஸ்டின் வந்து போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை வந்து அடிச்சுட்டு போங்க. லைக்கை பண்ணி விட்ருங்க. நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு தெரியும். கடைசி வரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக்கை வந்து பண்ணி விட்ருங்க. சரியா? அடுத்து ஒரு செம்ம சூப்பரான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.